அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாவற்றிற்கும் இறைவன் போதுமானவன். போன வாரம் முழுக்க Chennai யை டிவிலையும் சோசியல் மீடியாலையும் பார்த்தோம். இந்த வாரம் பூரா Thoothukudi, திருநெல்வேலி மாவட்டங்களை டிவிலையும் சோசியல் மீடியாலையும் பார்க்குறோம். காரணம் மழை. சாதாரண மழை இல்லை, மிக கனமழை. அண்ட் இந்த மழை நமக்கு புதுசும் இல்லை. 2015 வரைக்கும் இப்படி ஒரு மழை வரும், இப்படி ஒரு இயற்கை பேரிடர் வருங்கிறதெல்லாம் நம்ம யோசிச்சு பார்க்காத விஷயம். ஆனா 2015 அதை கண்ணு முன்னாடி காட்டிட்டு போச்சு. எந்த அளவுக்கு மழையை பத்தின விவரங்கள் சோசியல் மீடியால வைரல் ஆச்சோ அதே அளவுக்கு 4000 கோடி ரூபாய் மீம்ஸும் நிறைய வைரல் ஆச்சு. 4000 கோடி இல்ல, 40,000 கோடி செலவு செஞ்சாலும் ஓடுற நீருக்கு தான் வடிகால் அமைச்சு வெளியேற்ற முடியுமே தவிர ஒரே இடத்துல குமிஞ்சு இருக்கிற நீரை ஒண்ணுமே பண்ண முடியாது. மொத்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையும் மாத்தணும். பிராக்டிக்கலா அதெல்லாம் சாத்தியப்படாது. எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் நிலைமை இதுதான். ரியாலிட்டி தெரிஞ்சவங்களுக்கு இது புரியும். இந்த மழை தான் எவ்வளோ பாவம் இல்ல, அது இந்த மக்கள்கிட்ட மாட்டிக்கிட்டு படுற பாடு கொஞ்ச நெஞ்சம் இல்ல. கொஞ்ச நாள் மழை வரலன்னா கழுதைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறோம், யாகம் பண்றோம், கூட்டு பிரார்த்தனை எல்லாம் பண்றோம். சரின்னு மனசிறங்கி பூமிக்கு வந்தா அந்த மழையை சபிச்சு கொட்டுறோம். மழை பூமிக்கு வரத்துக்கு பல காரணங்கள் இருக்கு. வெப்பசலனம், தாழ்வு மண்டலம், வளி மேலடுக்கு சுழற்சி, புயல், வானிலை மாற்றம்னு பல காரணங்களை சொல்லலாம். இந்த காரணங்கள் எல்லாம் இன்னைக்கு நேத்து வந்ததில்ல, காலங்காலமா இருக்கிறது தான். முன்னெல்லாம் மழை வந்தா அந்த தண்ணி எங்கேயும் தேங்காம நிக்காம நேரா கடலுக்கு போயிரும். ஆனா இப்ப நம்ம பண்ணி வச்சிருக்க வேலையாலதான் மழை நீர் கடலுக்கு போக முடியாம அங்கங்க தேங்கி நின்னு மக்களுடைய இயல்பு வாழ்க்கைய பாதிக்குது. இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும்னா, நம்மளுடைய முன்னோர்கள் ஏரி, குளம், குட்டை, கண்மாய், ஊரணின்னு வெட்டி வச்சிருந்தாங்க. ஒவ்வொரு நீர்நிலையும் நிரம்பி அடுத்த நீர்நிலைக்கு தண்ணீர் போற மாதிரி வாய்க்கால், கால்வாய்கள்னு வெட்டி வச்சிருந்தாங்க. இதெல்லாம் ஒன்னா சேர்ந்து ஆறா மாறி கடல்ல கலக்கிறதுக்கு வழி செஞ்சு வச்சிருந்தாங்க. ஆனா இப்ப மழை வந்தா அந்த மழை நீர் ஓடுற பாதையெல்லாம் நாம அடைச்சிட்டோம். நீர்நிலைகளையும் மண்ணால மேவி மேடாக்கி குடியிருப்புகளை கட்டி வச்சிட்டோம். அதற்கு சில உதாரணங்கள்: நாராயண ஏரி கால்வாய் குடியிருப்புகளால் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்கு. பெரம்பூர், பெரவல்லூர், மேடவாக்கம், சேத்துப்பட்டு, நுங்கம்பாக்கம், மயிலாப்பூர், மாம்பலம் பகுதிகளில் இருந்த நீர்நிலைகள் எல்லாம் இப்ப காணாம போயிருச்சு. 1923ல இருந்துதான் நீர்நிலைகளை ஆக்கிரமிச்சு வீடு கட்ட ஆரம்பிச்சிருக்கோம். அப்பதான் மாம்பலம் வீட்டுமனை திட்டத்துல 1600 ஏக்கர்ல தியாகராய நகர் உருவாச்சு. 1941ல ஏரியை மறிச்சு மேடாக்கி 54 ஏக்கர்ல லயோலா காலேஜ் கட்டினாங்க. 1974ல நுங்கம்பாக்கத்துல வள்ளுவர் கோட்டம் கட்டினாங்க. அடையாறு, கூவம், கொசஸ்தலையாறு, பக்கிங்கம் கால்வாய்கள் தான் Chennai யோட முக்கிய வடிகால்கள். அது எல்லாத்தையும் குப்பை கூலமாக்கிட்டோம். அப்புறம் மழை நீர் எந்த வழியா போய் கடல்ல கலக்கும்?
ஊருக்குள்ளதானே வரும். ஓட்டேரி கால்வாய், விருகம்பாக்கம் கால்வாய், அரும்பாக்கம் கால்வாய், கொடுங்கையூர் கால்வாய், கேப்டன் ஹேப்டன் கால்வாய், மாம்பலம் கால்வாய், இதெல்லாம் இப்ப எங்க போச்சு? 650 நீர்நிலைகள் இருந்த Chennai யில இப்ப வெறும் 27 நீர்நிலைகள் தான் இருக்கு. ஆதம்பாக்கம் ஏரியை அழிச்சு மெட்ரோ திட்டம் கொண்டு வந்தோம். மடிப்பாக்கம் ஏரிய குப்பைக்காடா ஆக்கிட்டோம். அரிய வகை பறவைகள் இருந்த புழுதிவாக்கம் ஏரியும் இப்ப ஹவுசிங் போர்டா மாறிடுச்சு. Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம் பகுதிகளில் மட்டும் மொத்தம் 3600 நீர்நிலைகள் இருந்திருக்கு. ஆனா இப்ப எண்ணி பார்த்தா 50 கூட தேராது. ரெட்டேரியில இருந்த 15 நீர்த்தேக்கங்கள் காணாமல் போயிருக்கு. 120 ஏக்கர்ல இருந்த மதுரவாயல் ஏரியும் இப்ப 25 ஏக்கரா சுருங்கிருச்சு. Chennai யில எந்த இடங்களுக்கெல்லாம் பாக்கம் வாக்கம்னு பேர் இருக்கோ அது எல்லாமே ஏரிகள் தான். கோடம்பாக்கமே ஒரு காலத்துல ஏரியா தான் இருந்திருக்கு. பிக் பாஸ்ல இருந்து ஒரு நபரை வெளியேத்திட்டா கேள்வி கேட்கிறோம். ஆனா அதே நாம ஏரிகளை ஆக்கிரமிப்பதற்காக போராட்டம் பண்ணிருந்தா 2015லயும் இப்பவும் Chennai வெள்ளக்காடா மாறி இருக்காது. இப்படி மழை பூமிக்கு வந்து தங்குன தேங்கின நீர்நிலைகள் எல்லாத்தையும் அழிச்சிட்டோம். மழை நீர் ஓடிக்கொண்டிருந்த வாய்க்கால்கள், கால்வாய்கள் எல்லாத்தையும் காலி பண்ணிட்டோம். அப்புறம் அந்த மழை நீர் எங்க தான் போகும்? ரோட்ல தான் தேங்கி நிற்கும், வீட்டுக்குள்ளதான் வரும்.
பக்கத்தில் கருப்பட்டி காஃபி கடை, பழமுதிர்ச்சோலை பழம் வாங்கிக்கலாம், ஹோட்டல் இருக்கு, போட் இருந்தால் தண்ணியில் போய்க்கலாம், வீட்டுக்கு போய்க்கலாம். இப்படியே வந்தீங்கன்னா ஜிஎஸ்டி ரோடு, பக்கத்தில் பெட்ரோல் பங்கு, அப்படியே போனால் அடுக்குமாடி குடியிருப்புகள் நிறைந்த இடம். பார்த்தேங்க, 12 லட்சம் தான். உள்ளேயும் வெளியேயும் சாக்கடை இல்லாத வீட்டு மனை, தூய்மையான குடியிருப்பு. பார்த்துங்க. All the best you. Super.
இப்படி குறைஞ்ச விலையில வீட்டு மனைகள் கிடைக்கிறதாலையும் கவர்ச்சிகரமான திட்டங்களுக்கு ஆசைப்பட்டும் மக்கள் வாழ்நாள் முழுக்க சம்பாரிச்சு சேர்த்த பணத்தை எல்லாம் ஏரி குளங்கள் இருந்த இடம்னு பார்க்காம போய் வீடு கட்டிடுறாங்க. அதன் விளைவாக தான் இயற்கை சீற்றங்கள் ஏற்படும் போது மக்கள் அவங்களுடைய இருப்பிடங்களை இழந்து கடுமையாக பாதிக்கப்படுறாங்க. அதனால மழையை சபிக்கிறதையும் திட்டுறதையும் விட்டுட்டு ஆக வேண்டிய காரியங்களை ஒழுங்கா பார்த்து அந்த மழை நீர் கடலுக்கு போறதுக்கு வழியை ஏற்பாடு செஞ்சா இனி வர்ற காலங்கள்லயாவது தப்பிக்கலாம். இயற்கை சீற்றங்கள் வந்தா மக்களுடைய ஒத்துழைப்பு அவசியம் தேவை. அதை விட்டுட்டு அரசாங்கத்தை குறை சொல்றதுனால இங்க எதுவுமே மாற போறதில்ல. எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் நிலைமை இதுதான். அண்ட் இந்த வீடியோல இன்னொரு விஷயமும் சொல்ல விரும்புறேன். அடிக்கடி இந்த மாதிரி இயற்கை சீற்றங்கள், பேரிடர்கள், பேரழிவுகள் உலகத்தை அச்சப்படுத்தணும். அப்பதான் சாதி, மதம், கடவுள், இனம், மொழி, நாடு இவைகளை கடந்து இவைகளுக்கு அப்பாற்பட்டு மனிதம் மட்டுமே நிலையானதுங்கிறத மக்கள் உணர்வார்கள். மனிதம் மட்டுமே நிலையானது, மனிதம் மட்டுமே நிரந்தரமானது. இயற்கை சீற்றங்கள் உலக முடிவு நாளின் ஒத்திகை. இறை கோபம் பொல்லாதது. நீரால், பூகம்பத்தால், புயலால், நெருப்பால், ஆகாயத்தால், பஞ்சபூதங்களால் இயற்கை சீற்றங்கள் எப்போதும் நிகழலாம். இறை ஆட்சியை வெல்ல மனிதரால் இயலாது. ஆனால் மழை செய்த நற்காரியம் பள்ளிவாசல்களில் துப்பாக்கிகளும் குண்டுகளும் பாய்களால் பதுக்கி வைக்கப்பட்டுள்ளது என கூறும் சங்கிகளின் கருத்துக்கு மழை வந்து சோதனை அறிக்கை செய்து வெளியிட்டது. அங்கே துப்பாக்கிகளும் இல்லை, குண்டுகளும் இல்லை. மாறாக பசியென வருபவர்களுக்கு சமைத்திட சட்டியும் கரண்டியுமே இருக்கிறது என்ற உண்மையை கூறியபடி. ஆகவே ஒற்றுமையை பறைசாற்ற மழை வருகிறதென்றால் மழை நல்லது. இந்த கடுமையான பேரிடர் காலத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஓடி ஓடி உதவி செய்த எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் தன்னார்வலர்களுக்கும், பசித்தவருக்கு தன்னுயிரையும் துச்சமென கருதி களத்தில் இறங்கி பசி போக்கியவர்களுக்கும், இன்னும் பல உதவிகளை மறைமுகமாக செய்தவர்கள் அனைவருக்கும் Deenul Aakhira மற்றும் தீனுல் ஆஹிராவின் சப்ஸ்கிரைபர்கள் சார்பாக ராயல் சல்யூட். மனிதம் மட்டுமே நிலையானது, மனிதம் மட்டுமே நிரந்தரமானது. தொடர்ந்து இணைந்திருங்கள் தீனுல் ஆஹிராவுடன். அஸ்ஸலாமு அலைக்கும்.